இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்ம அந்த வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டால், சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் மிகவும் பரபரப்பாக விவாதப் பொருளாக இருப்பது கருப்பர் கூட்டம் என்ற யூடியூப் சேனலில் பதிவிடப்பட்டு வெளியிடப்பட்ட கந்த சஷ்டி கவசம் குறித்த மிக கீழ்மையான ஒரு பதிவு. இந்த நிகழ்விற்கு என்னுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதோடு இது குறித்த என் சிந்தனைகளை உங்கள் முன் வைக்கின்றேன். கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றுபவர்கள் தாராளமாக பின்பற்றலாம், எந்த தடையுமே இல்லை. ஆனால் பிறருடைய நம்பிக்கையை, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, சீர்குலைக்கச் செய்யும் செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. பகுத்தறிவாதிகள் என பகல் வேஷம் போட்டுக்கொண்டு பாலும் வயிற்று பிழைப்புக்காக சிலர் நடத்தும் இந்த நாடகங்கள் மனித சமூகத்துக்குள் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இது குறித்த எதிர்கருத்துக்களை கூறுவோம் என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதைத்தான் அவரும் விரும்புகிறார்கள். இத்தகைய பதிவுகளை கருத்து சுதந்திரம் என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டு வெளிவிடும் இந்த வக்கிர எண்ணம் கொண்ட மிருகங்களை நடமாடவிட்டால் நாடே விரைவில் பிளவுபட்டு மத கலவரங்கள் உருவாக வித்தாகிவிடும். எனவே இப்பிரச்சனை முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். இப்பிரச்சனையில் சட்டம் தன் கடமையை செய்யும். தவறிழைத்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என நம்புகிறேன். இந்து மதம் மட்டுமல்ல, ஏனைய பிற மதங்களின் மீதும் மத நம்பிக்கைகள் மீதும் அவதூறு பரப்ப யாருக்கும் உரிமையில்லை. இத்தகைய நிகழ்வுகளில் ஈடுபடுவோரை தேச துரோக செயலுக்கு நிகராக கருதி கடுமையான தண்டனையை கொடுக்காவிட்டால் நாம் நம் அடையாளத்தை இழக்க நேரிடும். எனவே இவ்விஷயத்தில் ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரது கரங்களும் ஒன்றிணைந்தால் இந்த கயவர்கள் கூட்டம் காணாமற் போய்விடும். அனைத்து மதங்களும் இறுதியில் போதிப்பது அன்பு ஒன்றுதான். ஆபாசமாக சித்தரிக்கும் வக்கர புத்தி மிருகங்களுக்கு அன்பு கூட ஆபாசம்தான்.
சுதந்திரம் என்பது பிறருடைய விஷயங்களை தலையிடாமல் இருப்பது என்று உணரப்பட வேண்டும். மக்களின் மௌனத்தை மழுங்கிய கத்தி என நினைத்து மனம் போன போக்கில் செயல்பட்டு கொண்டிருப்பவர்களே, மௌனமாக மையம் கொண்டிருக்கும் மக்களின் பொறுமை புயல் தன் வீரியத்தை காட்டத் துவங்கினால் காற்றில் தூசியாய், கனலில் விழுந்த புழுவாய் காணாமல் போய்விடுவார்கள் இந்த கருப்பர் கூட்டம். இத்தகைய கயவர்களின் காட்டு மிராண்டித்தனமான காம கர்ஜனைகளுக்கு பொறுப்பு யார்? இவர்கள் எப்பேற்பட்ட குணமுடையவர்கள் என்பதற்கு இதுவே ஒரு சான்று. ஒரு ஆக சிறந்த பக்தி பாடலையே இவ்வளவு வக்கிர புக்தியோடு அணுகும் இவர்களுக்கு தன் குடும்பத்தாரை, உறவினர்களை, நண்பர்களை, பொதுமக்களை எந்த கண் கொண்டு பார்ப்பார்கள் என்ற சிந்தனையை உங்களிடமே விட்டுவிடுகின்றேன். ஒன்றே ஒன்றை மட்டும் மனதில் ஆழ பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இத்தகைய சூழல்கள் உருவாக மிக முக்கிய காரணம் உண்மை ஆன்மீகம், நிறையான இறை அனுபவம் என்ன என்பதை மக்கள் அறிய முற்படாமல் இருப்பதுதான். போற்றப்பட வேண்டியவர்களை போற்ற மறந்ததன் விளைவு, போலிகள் பின்னால் படையெடுத்ததன் விளைவு, கருப்பர் கூட்டம் என்ற விஷக்கிருமி இடை நுழைந்து இன்பம் அனுபவிக்க பார்க்கிறது. நம் கலாச்சாரம் சொல்லி வந்த ஞான சாரத்தை முற்றுணர்ந்து அதனை பேணி பாதுகாப்பது நம் சந்ததியினருக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய தொண்டு. அகத்தே உள்ள இறைவனை நாம் தரிசிக்க புறத்தே உருவாக்கிய சின்னங்கள், குறியீடுகளின் உண்மை பொருளை உணர்ந்து உண்மை ஆன்மீகத்தை நோக்கி நம் பயணம் தொடரட்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த வள்ளலாரின் வாக்கை மனதில் ஆழப்பதியச் செய்வோம். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் கந்தசஷ்டி கவசம் குறித்த சிறப்புகளை பற்றி சிந்திக்கப் போகின்றோம். மதம் கடந்து மனிதம் நேயம் காப்பவனே மனிதன் என அழைக்கப்படுகின்றான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறி.